ஐயா திரு ராஜு அவர்களே, இன்னல்கள், இடர்பாடுகள், தொல்லைகள் ஆகிய பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு நாங்கள் சந்தோஷமாக சமாதானமாக வாழ வழிவகை செய்யும் வாழ்வேந்தரே, தங்களின் பெருந்தன்மையான வருகையால் எங்கள் பள்ளி பெருமை பெறுகிறது. இவ்விழாவும் சிறப்பு அடைகிறது. We have honored a great source of inspiration for all. We sincerely appreciate your time and look forward to your valuable words. We welcome you, sir.
The Inspector of Police will deliver some speech about the celebration about the school. கா- காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் மட்டும் பேசுவார்.
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். இது வந்து ஒரு வாசகம். இந்த வாசகத்தோட உங்களை அனைவரையும் அஹ், பீட்டர்ஸ் நர்சரி அண்ட் பிரைமரி பள்ளியின் ஆண்டு விழாவில் உங்களை அனைவரையும் சந்திப்பதில் என் உள்ளார்ந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பள்ளிக்கு ஆண்டு விழாவில் என்னை ஒரு இப்பகுதி ஆய்வாளர் என்ற முறையில் பொதுமக்களுக்காக பொதுமக்களுக்காக பணி செய்கின்ற முறையில் என்னை இப்பள்ளிக்கு ஆண்டு விழாவுக்கு அழைத்ததற்கு இப்பள்ளியின் தாளாளர், பிரின்சிபல் சார், ஹெட்மாஸ்டர், அமைச்சு பணியாளர்கள், ஆசிரியர், ஆசிரியைகள், பேரண்ட்ஸ், பெற்றோர்கள், வருங்கால உலகத்தை உருவாக்கும் மாணவ செல்வங்கள், உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பள்ளியின் ஆண்டு விழா என்பது வருடாந்திர ஒரு நிகழ்வாகும். இது மாணவர்களுடைய வளர்ச்சியையும் ஆசிரியர்களுடைய அர்ப்பணிப்பையும் பிரதிபலிக்கும் ஒரு நிகழ்வாக இந்த ஆண்டு விழா நடைபெறுகிறது. மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவாங்க. மாதா அம்மா, பிதா அப்பா, குருன்றது யாருன்னா ஆசிரியர்கள். இந்த ஆசிரியர்கள் தான் வந்துன்னா உங்க பிள்ளைகளை வந்து நீங்க வீட்டில் கொடுக்குற சொல்லி கொடுக்குற வந்து ஒழுக்கத்தையும் நடைமுறைகளையும் நன்னெறிப்படுத்தி அவங்கள ஒரு சிறந்த மாணவர்களாக உருவாக்கி இப்பள்ளியிலிருந்து அடுத்த பள்ளிக்கு போய் அவங்க இந்த பள்ளியுடைய பெருமையை சேர்க்கின்ற வகையில அடுத்த பள்ளியில் அவங்களுடைய முன்னேற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு தூணாக அரணாக விளங்குவது தான் இந்த பிரைமரி மற்றும் நர்சரி பள்ளிகள். இந்த பள்ளி இப்போ சிறப்பாக செயல்பட்டு நிறைய மாணவர்களை மென்மேலும் உயர்த்தி அவர்களுடைய வளர்ச்சிக்கு பாடுபட்டு அவர்களை மேன்மேலும் வ- வளர வழி செய்து இப்பள்ளி முழு அர்ப்பணிப்போடு செயல்பட்டு வருகின்ற காரணத்தினால் இப்பள்ளி ஆண்டு விழா மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. மேலும் இப்போ நம்ம பழசுலாம் பார்த்திருப்போம், ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. இது வந்து பாரதியாருடைய வரிகள். இப்போ இந்த மாதிரி பண்றாங்களா நம்ம பசங்களா? இல்ல, இல்ல தானே? இல்ல. ஆனா என்ன பண்றாங்க எல்லாம் மொபைல் லெவல். பிள்ளைங்க சாப்பிடணும்னா கூட என்ன பண்றோம், மொபைல்ல வந்து பொம்மை சேனலை வச்சுட்டு அதை பார்த்துட்டு தான் நம்மள வந்து சாப்பாடு கொடுக்குறோம். அப்படிதானே பண்றோம்? ஆமா, இது அப்படிதான் நடக்குது. இந்த கல்ச்சர்ல இருந்து நம்ம பிள்ளைகளை வந்து என்ன பண்ணிக்கணும், மாத்திக்கணும். இது வந்து இதனால நிறைய ஸ்ட்ரெஸ் வரும். ஆ? நடைமுறைக்கு வந்து இது உகந்தது அல்ல. ஓடி விளையாடினா உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். அந்த ஆரோக்கியத்தை நம்ம வந்து பேணி காக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த இந்த பள்ளியில வந்து அதுக்கு உண்டான எல்லா சூழ்நிலையும் ஏற்படுத்தி மாணவர்களுக்கு விளையாட்டிலையும் ஆர்வம் செலுத்தி விளையாட்டிலையும் ஒரு முன்னோடியாக திகழ்கின்ற காரணத்தினால இது சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதிக நேரம் பேசினா போர் அடிக்கும். அதனால நிறைய சீஃப் கெஸ்ட்லாம் இருக்காங்க, அவங்களாம் பேசுவாங்க. ஆஹ் எனக்கு வந்து அவ்வளோவா பேச தெரியாது. இந்த ஒரு சின்ன உரையோட நான் முடிச்சுக்கிறேன். அதாவது கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, அப்படிதானே? அதே தான் நம்ம பிள்ளைங்க வந்து இந்த பள்ளியில படிச்சு, இந்த பள்ளியில தான் படிச்சாங்க, அடுத்து வந்து ஒரு இந்த ஒரு காலேஜில் போறாங்க அப்படின்னா இந்த பள்ளியில படிச்சு இந்த பையன் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கான், இந்த பொண்ணு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கு அப்படின்னா இந்த பள்ளிக்கும் பெருமை, இந்த பள்ளியில படிக்க வச்ச உங்களுக்கும் பெருமை. அந்த பெருமையோடு உங்கள் பள்ளியிலும் இந்த பள்ளிக்கும் உங்க பெற்றோர்களாகிய உங்களுக்கும் மாணவ செல்வங்களாகிய உங்கள் அனைவருக்கும் இந்த வாய்ப்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you ஐயா. அடுத்து திரு ராஜேந்திர பிரசாத் has given his gracious presence. ஆமா, சரியா?